வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். கொட்டும் மழைக்கு மத்தியில் வடகிழக்கில் மாவீர தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. கண்ணீரால் உயிரிழந்த உறவுகளுக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இம்முறை கெடுபிடிகள் இல்லாமல் மிக நேர்த்தியான முறையில் மாவீர தின நிகழ்வுகள் மிக சிறப்பான முறையில் வடகிழக்கு தமிழர் தாயக பகுதிகள் எங்கும் விசேடமாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடங்களில் உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கின்றது. தாயகமாம் தமிழீழத்துக்காக போராடி வீரச்சாவடைந்த உறவுகளை உணர்வெழுச்சியுடன் நினைவுகூரும் வகையில் வடகிழக்கில் மாவீர தினம் மிக சிறப்பான முறையில் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் இயற்கை சீற்றத்தை பொருட்படுத்தாதும் தமிழர் தாயக பகுதிகளில் மாவீர தின நிகழ்வுகள் மிக எழுச்சியான முறையில் இடம்பெற்றிருந்தது. வீதிகளிலும் மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்கப்பட்டு மாவீரர் அலங்கார வளைவுகள் அமைக்கப்பட்டு மாவீரர்களுக்கு சுடர் ஏற்றப்பட்டு கண்ணீரால் உறவுகள் அஞ்சலி செலுத்தியும் இருந்தனர். முள்ளிவாய்க்கால் துயிலும் இல்லத்தில் மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவுகள், முன்னாள் போராளிகள், பொதுமக்கள் ஒன்று கூடி மாவீரர் தினத்தை அனுஷ்டித்திருந்தனர். முள்ளிவாய்க்கால் மட்டுமல்ல, அனைத்து பிரதேசங்களிலும் இருக்கும் மாவீரர் துயிலும் இல்லங்கள் எழுச்சியுடன் காணப்பட்டிருந்தன. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் உணர்வுபூர்வமாக ஒன்று திரண்ட மக்களின் இன்னுயிர்களை தியாகம் செய்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டிருந்தது. அகவணக்கம் செலுத்தப்பட்டு பிரதான பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மாவீரரின் தாய் ஏற்றி வைக்க ஏனைய சுடர்களை மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவுகள் ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். இதே நேரத்தில் முல்லைத்தீவு அலம்பில் மாவீரர் துயிலும் இல்லத்திலும் இடைவிடாது கொட்டும் மழைக்கு மத்தியிலும் மாவீரர் நினைவேந்தல் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றிருந்தது. சம நேரத்தில் ஏனைய சுடர்கள் ஏற்றப்பட்டதுடன் மாவீரர்களின் உறவுகள் கண்ணீர் சொரிந்து உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தலை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் கொடிகாமம் மாவீரர் துயிலும் இல்லத்திலும் மாவீரர் தின நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக இடம்பெற்றிருந்தது. அகவணக்கத்தை தொடர்ந்து ஈகைச்சுடனை மூன்று மாவீரர்களின் தந்தையான கந்தசாமி ஏற்றி வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து மாவீரரின் உறவுகள் பொதுமக்களால் பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டிருந்தது. குடத்தனை வடக்கில் மாவீர தின நினைவேந்தல். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனையிலும் மாவீர தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. இதில் முதல் நிகழ்வாக சிவப்பு மஞ்சள் கொடி ஏற்றப்பட்டு கொடியினை மாவீரர் ரதிகலாவின் தந்தை கனகரத்தினம் ஏற்றி வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடரனை வீரவேங்கை தொழில் வாயினியின் தாயார் ராஜசுந்தரம் சின்னக்கிளி ஏற்றி வைத்திருந்தார்.
சாட்டி துயிலும் இல்லத்திலும் மாவீரர் தின நினைவேந்தல். யாழ்ப்பாணம் தீவகம் சாட்டி துயிலும் இல்லத்திலும் கரும்புலி மாவீரர் மூன்று மாவீரர்களின் பெற்றோரால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவீரர்களின் பெற்றோர்கள் உறவுகளால் சுடர்கள் ஏற்றப்பட்டு மாவீரர்கள் நினைவு கூறப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நினைவு கற்களுக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கமும் செலுத்தப்பட்டிருந்தது. மன்னார் ஆட்காட்டுவெளி மாவீரர் துயிலும் இல்லத்திலும் மாவீரர் தினம் மிக சிறப்பான முறையில் இடம்பெற்றிருந்தது. மாவீர தினத்தையொட்டி மன்னார் ஆட்காட்டுவெளி மாவீரர் துயிலும் இல்லத்தில் உணர்வுபூர்வமாக மாவீர தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. ஆட்காட்டிவெளி மாவீரர் துயிலும் இல்ல ஏற்பாட்டுக் குழுவினால் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட உளவு இயந்திரத்திலிருந்து காணாமல் போனவர்களில் இதுவரை ஏழு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மாவடிப்பள்ளம் சின்னப்பாலம் அருகே உளவு இயந்திரத்தினூடாக சம்மாந்துறை பிரதேசத்துக்கான விடுமுறைக்கு வீடு திரும்பிக் கொண்டிருந்த மதராச மாணவர்கள் உட்பட பலர் வெள்ளத்தில் சிக்கி கடந்த வெள்ளிக்கிழமை மாலை காணாமற் போயிருந்தனர். இழுத்துச் செல்லப்பட்ட ஐந்து மாணவர்கள் உயிருடன் மீட்புக்குழு தேடுதலின் போது காப்பாற்றியிருந்தனர். அடுத்து காலநிலை சீர்கேடு மற்றும் இருள் காரணமாக மீட்புப் பணிகள் மறுநாள் ஆரம்பமாகி நான்கு மதராச மாணவர்களின் சடலங்கள் மீட்டனர். சடலங்களாக மீட்கப்பட்டவர்களில் முகமது ஜெசீல் மற்றும் முகமது ஜதீர் மற்றும் அப்னான் ஃபாரூக் முகமது நாசிக் மற்றும் சஹரான் ஆகியோர் உள்ளடங்குவர். அடுத்த வியாழக்கிழமை மூன்றாவது நாள் மூன்று சடலங்கள் மீட்கப்பட்டன. மாணவனான அலியார் முகமது யாசீன், உளவு இயந்திர சாரதி உதுமாலெப்பை முகமது அகதீத். முகமது அகதீத் வயது பதினேழு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவரே அந்த உளவு இயந்திரத்தின் சாரதியாக பணியாற்றியிருக்கின்றார். கல்முனை புகை பரிசோதனை செய்யும் நிலைய ஊழியர் அஸ்மீர் இதில் மீட்கப்பட்டிருக்கின்றனர். இதுவரை மொத்தமாக ஏழு சடலங்கள் மீட்கப்பட்டதாக மீட்புக் குழுவினர் அறிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த தேடுதலில் மேலதிகமாக இராணுவம், விசேட அதிரடிப்படை, போலீசார் பங்கேற்புடன் சாய்ந்தமருது ஜனாசா நலன்புரி மக்கள் பேரவையும் ஈடுபட்டிருந்தனர். உயர்தர பரீட்சைகள் மீண்டும் ஒத்திவைப்போம். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக க.பொ.த உயர்தர பரீட்சை டிசம்பர் மூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்க பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்திருக்கின்றது. பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித ஜெயசுந்தர அறிவிக்கின்றார். அதன் அடிப்படையில் பரீட்சைகள் டிசம்பர் நான்காம் தேதி ஆரம்பிக்கப்படும். ஆபாச படங்கள், வீடியோக்களை இணையத்தில் பணியேற்றுவதாக அச்சுறுத்தி கப்பங்கோரும் சம்பவங்கள் அதிகரிப்போம். இணையத்தில் ஆபாச காட்சிகளை பதிவேற்றுவதாக மக்களை பயமுறுத்தும் மற்றும் அச்சுறுத்தும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக அவசர பதில் மன்றத்தின் மூத்த தகவல் பாதுகாப்பு பொறியாளர் அறிவிக்கின்றார்.
இந்த வருடத்தில் இதுவரை ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட சம்பவங்கள் வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. அந்த சம்பவங்களில் காதல் முறிவுகள், மற்ற தரப்பினரை பயமுறுத்துவதாக செய்யப்பட்ட சம்பவங்கள் ஏராளம். இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து கவலைப்பட தேவையில்லை என்றும் ஆதாரம் கிடைத்த பிறகு அருகில் இருக்கும் போலீசார் புகார் செய்யலாம் என்று அவசர பதில் மன்றத்தில் முறைப்பாடு செய்யலாம் என்றும் பொறியியலாளர் அறிவிக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் கோயிலுக்குள் நின்ற ஐயரை கட்டி வைத்து கொள்ளை, பெண் உட்பட இரண்டு பேர் கைது. ஆலய பூசகரை கட்டி வைத்து கூரிய ஆயுதங்களால் தாக்கி அவர் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியையும் பணத்தையும் கொள்ளையிட்ட சம்பவம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கைதடியில் இடம்பெற்றிருக்கிறது. கைதடி ஏனையன் வீதியில் கைதடி மாகாண சபைக்கு நேரெதிரே அமைந்திருக்கும் கௌரியம்மன் ஆலயத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பூசகரின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் விரைந்த போது இரண்டு கொள்ளையர்கள் பூசகர் அணிந்திருந்த இரண்டு பவன் தங்கச் சங்கிலியையும் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தையும் கொள்ளையிட்டு தப்பிச் சென்றனர். கொள்ளையருக்கு உதவிய பெண் ஒருவர் இதன்போது பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரை இன்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு சாவகச்சேரி போலீசார் நடவடிக்கை மேற்கொள்கின்றனர். இதேவேளை தப்பிச் சென்ற இரண்டு கொள்ளையர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபடுகின்றனர். நாட்டில் நிலவும் மிக மோசமான வானிலை இருபது மாவட்டங்களைச் சேர்ந்த எண்பதனாயிரம் பேர் பாதிப்பு. நாட்டில் நிலவும் மிக மோசமான வானிலை காரணமாக இருபது மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவிக்கின்றது. இதேவேளை நீர்த்தேக்கங்கள் சூழ இருக்கும் தாழ்நில பகுதிகள் தொடர்ந்தும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது. தெதுருஓயா மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் உயர்கின்றது. நூற்றி அறுபத்தி ஆறு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் எண்பதனாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு குடும்பங்கள் தற்பொழுது முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவிக்கின்றது. இதே நேரத்தில் சீரற்ற காலநிலை காரணமாக மூன்று லட்சத்துக்கு மேற்பட்டோர் இதுவரை பாதிப்பு. இதுவரை எட்டு நபர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். கடும் காற்று அடைமழையுடன் சீரற்ற காலநிலையினால் நாட்டில் இருபத்தி ஒரு மாவட்டங்களில் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த மூன்று லட்சத்தி முப்பதினாயிரத்தி எழுநூ எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நவம்பர் இருபத்தி ரெண்டு தொடக்கம் இன்று காலை ஆறு மணி வரையிலான காலப்பகுதியை அடிப்படையாக கொண்டு இந்த தரவுகள் பதிவு செய்யப்படுகின்றன. இதே நேரத்தில் ஆறு பேர் இதில் காணாமல் போயிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. எண்பத்தி ரெண்டு வீடுகள் முழுமையாகவும் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருக்கின்றன. நாற்பத்தி ஐந்து குளங்கள் வான் பாய்கின்றன. வடக்கு நீர்ப்பாசன திணைக்களம் தகவல். வடமாகாண நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டிருக்கும் ஊடக அறிக்கையின் அடிப்படையில் நாற்பத்தி ஐந்து வான்கதவுகள் பாய்கின்றன.
வளிமண்டலவியல் திணைக்கள தரவுகளுக்கு அமைய மட்டக்களப்பு தென்கிழக்காக இருநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்த பன்னிரண்டு மணித்தியாலயங்களில் தொடர்ந்து வடமேற்காக இலங்கையின் கிழக்கு கரையோரத்தினை அண்மித்து தற்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்கமைய வடமாகாணத்தின் பல இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் வரையான மழைவீழ்ச்சியும் இருபத்தி எட்டாம் தேதி நூறு மில்லி மீட்டர் வரையான மழைவீழ்ச்சியும் எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. எதிர்வு கூறப்பட்டது நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி, ஆனால் முன்னூறு மில்லிமீட்டருக்கு இணையான அண்மித்த மழைவீழ்ச்சிகள் பதிவாகியிருக்கின்றது. இதுவரை தொடர்ச்சியாக பொழிகின்ற மழை காரணமாக சகல குளங்களிலும் நீரேந்தி பிரதேசம், குளங்களின் கீழான பிரதேசம் முழுவதும் நீர் உறிஞ்சப்பட்டு நிரம்பிய நிலைமையில் காணப்படுகின்றது. வடமாகாணத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் தற்பொழுது வரை கிடைக்கப்பட்ட மழைவீழ்ச்சி காரணமாக நாற்பத்தி ஐந்து குளங்கள் வான்பாய்வதுடன் ஐந்து குளங்கள் முழு கொள்ளளவினை அண்மித்திருக்கின்றது. வடமாகாண சபை நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட வான்கதவுகள் கொண்ட பாரிய குளங்களாக இரணைமடு, முத்தையன்கட்டு மற்றும் தண்ணி முறைப்பு குளங்கள் நீர் கொள்ளளவு எழுபத்தி ஐந்து வீதத்தினை தாண்டியிருக்கின்றது. வெள்ள முன்னெச்சரிக்கை காரணமாக வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட வண்ணம் நீர் வரத்து ஏற்றவாறு வான்கதவுகளூடாக குளங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டு வருகின்றது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி பன்னிரெண்டு ரூபா, யூரோன்றின் பெறுமதி முன்னூற்றி பதிமூன்று ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஒரு ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ஏழு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா, கட்டார் ரியால் எழுபத்தி ஒன்பது ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஏழு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எழுபத்தி ஒன்பது ரூபா. சற்று குறைவடைந்த தங்கத்தின் விலைகள். நேற்றுடன் ஒப்பிடுகையில் தங்கத்தின் விலையானது இன்றைய தினம் சற்று வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. கொழும்பு செட்டியார் தெருவு விலை நிலவரங்களுக்கு அமைவாக இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு பவுனின் விலையானது இரண்டு லட்சத்தி ஒன்பதனாயிரம் ரூபா. எனினும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் விலையில் மாற்றமில்லை. ஒரு பவுனின் விலையானது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரம் ரூபாவாக காணப்படுகின்றது. இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன். அகில இலங்கை நகைகள் விற்பனையாளர் சங்க பொருளாளர் பாலசுப்ரமணியம் அறிவிக்கின்றார். நேற்றைய தினம் இருபத்தி நான்கு கரட் தங்கப்பவுனானது இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாவாக காணப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. தமிழர் தாயகத்தில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நினைவேந்தல். தமிழீழ லட்சியத்தை நெஞ்சினுள் சுமந்து களமாடி பல வரலாற்று வெற்றிகள் வித்திட்டு வீரச்சாவடைந்த மறவர்களையும் காவிய நாயர்களையும் நினைவேந்த மாவீரர் நாள் தமிழர் தாயகமெங்கும் மிக உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது.
கொட்டும் மழைக்கு மத்தியிலும் இயற்கை இடர்பாடுகளை தாண்டியும் திரண்ட மக்கள் தமிழினத்தின் விடுதலைக்காக தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய மாவீரர்களை நினைவில் கொண்ட மழை நீருடன் கண்ணீர் கலக்க உணர்வுபூர்வமாக அஞ்சலி செய்தார்கள். வடகிழக்கில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள், விசேடமாக அமைக்கப்பட்ட மாவீரர் நினைவாலயங்கள் மணியோசை எழுப்பப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு சுடரேற்றப்பட்டு மாவீரர்கள் நினைவேந்தப்பட்டனர். அனுரகுமார அரசாங்கத்துக்கு எதிராக யோதிடர்களை நாடும் முன்னாள் அரசியல்வாதிகள். சமகால அனுரகுமார அரசாங்கம் எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பது குறித்து முன்னாள் அரசியல்வாதிகள் ஆலோசித்து வருகின்றனர். இதற்காக தமது ஆஸ்தான யோதிடர்களின் ஆலோசனைகள் பெற்று வருவதாக தென்னிலங்கை ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. பொது தேர்தலின் போது சரியான முறையில் செயற்பட்ட போதும் தாம் தோல்வியடைந்துள்ளதாக பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மனவேதனையில் இருக்கின்றனர். இந்த நிலையில் மீண்டும் தாம் நாடாளுமன்றம் செல்ல என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து ஆராய்ந்து வருகின்றனர். கடந்த அரசாங்கத்தில் பிரபல்யமாக இருந்த பல அரசியல்வாதிகள் யோதிடர்களின் இல்லங்களில் முகாமிட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. தற்போதைய அரசாங்கத்தை தோற்கடிக்க வழிமுறைகள் இருக்கின்றதா என்பது குறித்து பலர் பரிசீலித்து வருவதாக அரசியல் மட்ட தகவல் உறுதி செய்கின்றது. பசில் ராஜபக்சவுக்கு ஊழல் செய்ய கற்றுக் கொடுத்த ரிசாட் பதியுதீன் பகிரங்க குற்றம் சுமத்தார். வடமாகாணத்தில் யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்த முஸ்லிம் மக்களை அடிப்படையாக வைத்து அரபு நாடுகளில் பெருமளவிலான நிதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் திரட்டியிருப்பதாக சமூக செயற்பாட்டாளர் ராசித் முகமது பகிரங்க குற்றம் சுமத்தியிருக்கின்றார். முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கும் ரிசாட் பதியுதீனுக்கும் ஏற்பட்ட நட்புணர்வை நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு ஊழல் முறைகேடுகளுக்கு பிரதான காரணம். கடந்த ஆண்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ரிசாட் பதியுதீன் மீது முறைகேடு தொடர்பான குற்றச்சாட்டை பசீர்கான் கொடுத்திருந்தார். இது தொடர்பில் மேலும் சில ஆவணங்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க வருகை தந்த போது மேற்கண்ட விடயங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் பிரபல நிறுவனங்களின் பெயர்களை பயன்படுத்தி பல்வேறு மோசடி இடம்பெறுவதாக எச்சரிக்கை. இணைய முகவரிகள் பயன்படுத்தி சமூக ஊடக பயன்பாடுகள் மூலம் ஃப்ரீ கிவ்அவே என்று கூறி செய்திகள் அழுத்துவதை தவிர்க்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இலங்கை தகவல் தொழில்நுட்ப சங்கம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றது. செய்தி பரிமாற்றம் அதிகரித்துள்ளமை தொடர்பில் தமது சங்கத்துக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இந்த போலியான செய்திகள் மூலம் சைபர் தாக்குதல் செய்பவர்கள் எந்த நேரத்திலும் ஒரு நபரின் முக்கியமான தனிப்பட்ட தரவை பெற முடியும். ஒரு நபரின் சமூக ஊடக கணக்குகளை அபகரிக்க முடியும். எனவே இவ்வாறான போலியான செய்திகளை கிளிக் செய்யும் போது மிக அவதானமாக இருக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இஸ்ரேல் லெபனானில் ஏற்பட்ட போர் நிறுத்தம் காசாவில் ஏற்படாதது ஏன்?
தற்பொழுது லெபனானில் கிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தம் செய்வதாக இஸ்ரேல் அரசாங்கம் அறிவிக்கின்றது. இஸ்ரேல் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி தொடக்கம் லெபனானில் கிஸ்புல்லா காசாவிலும் ஹமாஸ் இருமுனைகளிலும் போரிட்டு வருகின்றது. இந்த மோதல் தொடர்ந்து தீவிரமடைந்து உலகெங்கும் இருக்கும் அரசியல்வாதிகள், ஆய்வாளர்கள் கவலையடையச் செய்தது. இந்த மோதல் மத்திய கிழக்கில் முழு அளவில் போருக்கான வழிவகுக்கலாம் என்று அச்சத்தை அனைவரும் வெளிப்படுத்தியிருந்தது. இந்த சூழலில் லெபனான் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அங்கு போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது ஏன் என்ற கேள்வியோடு காசாவில் ஏன் இன்னும் போர் நிறுத்தம் அறிவிக்கப்படாது என்ற கேள்வியும் இருக்கிறது. இஸ்ரேலியர்களுக்கு லெபனானில் நடக்கும் போருக்கும் காசாவில் நடக்கும் போரும் வித்தியாசமானது. லெபனான் மீதான இராணுவ நடவடிக்கை வடக்கு இஸ்ரேலில் வாழ்பவர்களுக்கு இருக்கும் இராணுவ அச்சுறுத்தலை அகற்றுவதை, அந்த பிராந்தியத்தில் அவர்களின் பாதுகாப்பை மீட்டெடுக்க முயல்வதையும் நோக்கமாக கொண்டது. இதற்கு மாறாக காசாவில் ஹமாஸை வேரறுக்க திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது.